வந்திருக்கும் இளம் சாதனையாளர்களுக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும்
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நான் இன்னைக்கு எதுவும் ஆக்சுவலாக எதுவும் பேச வேணாம்னு தான் நினைச்சேன். பட் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு நான் பேசலைன்னா அது அவ்வளோ கரெக்டாக இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. அது என்னவா இருக்குன்றது நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க.
என்னப்பா வேமா சொல்ல பதறு எனக்கு ஏன்?
எஸ், neet, நீட்டை பற்றி தான்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
தற்கொலை பண்ணிக்கிறதெல்லாம் தப்பு தான். ஆனா படிக்க முடியல, படிச்ச படிப்புக்கான வேலை கிடைக்கலன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டா அது பேர்லாம் தற்கொலை இல்ல, கொலை.
இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கறது என்னன்னா, ஒன்று வந்து இந்த neet வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்கு.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் neet எடுக்க மாட்டோம்.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
நீங்கள் நைன்டீன் செவன்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க.
கவனித்தீரா?
எதை மன்னா?
அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்தது.
ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஒரு தடவை சொல்லுங்க. அண்ணா, கடையோட முழுசா சொல்லுங்க.
நீங்க நைன்டீன் செவன்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு. இது வந்து பேசிக்காவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்கிறேன்.
அப்படி போல சித்தப்பு.
ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும்.
Fact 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 fact.
இது வந்து நான் மாநில உரிமைகளுக்காக மட்டுமே இதை நான் கேட்கல. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கல்வி முறையில பல்வேறு கண்ணோட்டங்கள், பல்வேறு பார்வைகள், டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயமா அது இருக்கணுன்றதான் என்னுடைய பார்வை.
தின்றால.
Diversity is a strength, it is not a weakness. பன்முகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுன பார்த்தே இல்லப்பா. அண்ணா அந்த போயிட்டு பேசு.
இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மாநில மொழியில படிச்சுட்டு ஸ்டேட் சிலபஸ்ல படிச்சுட்டு என்சிஇஆர்டி சிலபஸ்ல வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு.
அத பத்தி கேட்க நீ என்ன ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா? அப்ப அந்த ரெண்டையுமே ஓட்டு போட்டு உருவாக்கின ஜனங்களப்பா இவங்க. இவங்க கேட்காம யாரு கேட்பாங்க?
மூணாவது நான் பார்க்குற ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ போன மே மாதம் அஞ்சாம் தேதி அந்த neet எக்ஸாம்லாம் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம், படித்தோம் இல்லையா?
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த neet தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு.
இனிமே ஆட்டம் கிட்ட அந்த பக்கம் வந்துட போற, அப்புறம் இங்க ஊர் பொம்பளைங்க வாயால
இனிமே நாடு முழுக்க அந்த neet தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலியமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
கடந்த பத்து ஆண்டுகளில் வெறும் முன்னூத்தி தொண்ணூறு பேர் மட்டுமே அரசு பள்ளிகளில் இருந்து மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துள்ளனர். இந்த தகுதி தேர்வு வந்த பிறகு சென்ற வருடம் வெறும் ஏழு பேர் மட்டுமே சேர்ந்துள்ளனர்.
சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு.
இந்தியால இருக்கிற மத்த ஸ்டேட்ஸ் இதுக்கு ஒத்துக்குச்சு, உங்க ஸ்டேட்டுக்கு மட்டும் என்ன?
இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் மானம் ரோஷம் உள்ளவங்க சார்.
நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
நான் சொல்லல, நல்லவங்க போராட்டம் இந்த நாடே பாராட்டம்.
இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாம தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன்.
அதையும் மீறி உன்னை தடுத்தா ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே.
கொலை பண்ணிடுவேன்.
சரி, ஓகே, இதுக்கு இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன?
நானா மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்க ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
அப்படின்னா அந்த கல்வி வந்து பொது பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட், சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதுல கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதுல சேர்க்கணும்.
உனக்கு வேலை நடக்கணும்னா இங்க அடிச்சு சேதப்படுத்தினதை சரி பண்ணிட்டு டிசைனை மாத்து. தாய் சொல்றதா சட்டம், சம்ஜா?
இப்போ இப்போ இருக்கிற அந்த பொதுப்பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்க அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்னதான் அதுல அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அதனால மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்க என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.
இது என்ன அருவாமனை கொன்னு குழம்பு வைப்பீங்களோ? மூடுறாத.
ஏன்டா முன்ன?
நான் முடிவு பண்ணிட்டேன்.
தப்பிக்கலானா?
ஒத்துக்கலான்னு.
ஒன்றிய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இந்த ஒரு சில இந்த மெடிக்கல் காலேஜஸ்லாம் இருக்குல்ல, எய்ம்ஸ், ஜிப்மர், பிஜிஐ, இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வேணால் அவங்க வந்து அந்த neet exam நடத்தணும்னா நடத்திக்கலாம்.
அப்போ எம்எல்ஏன்னு நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? எங்க கட்சி எதுக்கு இருக்கு?
ஆபீஸ் ரூம்ல உக்காந்து நல்லா யோசிச்சு பார்த்தோம் பாஸ். நல்லது செய்யறதுக்கு பதவியா முக்கியம், மனசுதான் முக்கியம்.
இது வந்து என்னுடைய ஒரு ஒரு சஜஷன் தாங்க. இது நடக்குமா? உடனே உடனே நடக்காதுன்னு எனக்கு தெரியும். அப்படியே நடந்தாலும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு?
இந்த சந்தர்ப்பத்தில் என்னோட சஜஷனை வந்து உங்ககிட்ட அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
இன்னைக்கு இவங்கிட்ட ஆடின பாரு, அதான் ஆட்டம்.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
பேசும்போது நல்லா தான் பேசுற, செய்யும் போது கோட்டை விட்டுறியே.
வெள்ளிக்கிழமை அறுக்கிறாடு சமயத்துல விக்காம போறது இல்லையா, அது மாதிரிதான் எங்க அண்ணன் பிளான்.
Very good. என்ன குட்டி ஆட்டு கறின்னு குறைச்சி எடை போட்டுறாதீங்க.
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டு கூட நான் பாக்கலையே, அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா, அப்படி ஓடியும் சாட் ரூட்ல வந்து விட்டாம்பார் வளாவுல கத்திய கத்தி இங்கிட்டு வந்துருச்சு.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, உரிமை போட்டு மறுபடி ஓட்டம் தான். ஒரு மனுஷன் வீடு வந்து சேர்றதுக்குள்ள எவ்வளவு.
देखिए, जैसा पीएम जी ने कहा कि सच की ताकत को कोई नहीं दबा सकता।
இப்ப நம்ம கிளம்பி
என்ன பண்ண, எங்க போறீங்க? இருங்க, பஞ்சாயத்து முடிச்சு இருங்க.
என்னப்பா? பஞ்சாயத்தை பழக விடுறாங்களா? எடுபட்ட வயலுங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.